நம்ம வாழ்க்கையில எதையாவது பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. புதிதாக ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது என்றால், தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள வருது அப்படின்னா, புறத்தே போய் தேடுறதை விட்டுட்டு நம் வாழ்க்கையை பற்றி யோசித்து அதிலே உள்ள உண்மையை தேடும் பொழுது அது சுவாரஸ்யமானதாக கட்டாயமாக இருக்கும். நல்ல நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இயல்பாக வந்துட்டு ஒரு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழல் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது தான். அப்போ ஒரு உயிர் இந்த பூமிக்கு வருகிறது என்றால் ஒரு உடலானது தேவைப்படுகிறது. அந்த உடலை அது பெற்றுக்கொள்கிறது. அந்த உடலிலே தெம்பிருக்கும் வரையிலும் வந்துட்டு அந்த உயிரானது அதிலே நீடித்திருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே அந்த கூடு பழுதாகிவிட்டது, புழுத்து விட்டது, அல்லது அந்த உயிர் இருப்பதற்கு ஏற்ற இடமாக அது இல்லை எனும் பொழுது அந்த இடத்தை விட்டு அந்த உயிரானது கிளம்புகிறது. அந்த கூட்டை விட்டு அது பிரிகிறது. இது அனைவரும் அறிந்த ஒன்றை. எங்கிருந்தோ வந்தோம், எங்கோ செல்கின்றோம், அவ்வளவுதான் நமக்கு தெரிந்த விஷயம். இந்த உடலுக்குள் இந்த உயிர் வருவதற்கு முன்னால் இது எங்கிருந்தது அப்படின்னு கேட்டா யாருக்கும் தெரிய போறது இல்லை. இந்த உடலை விட்டு இந்த உயிரானது நீங்கிவிட்டால் இந்த உயிர் எங்கு போய் சேரப்போகிறது அப்படிங்கிற ரகசியமும் யாரும் அறிவது இல்லை. அதனாலதான் வாழ்கின்ற இந்த நொடி உண்மையானது அப்படின்னு நினைத்து வாழுங்கள் அப்படின்னு சொல்றது. பின்னாடி நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த வாழ்கின்ற இந்த நொடியானது உண்மை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதிலே இறைவனை உணர்வதற்கு முற்படுங்கள் அப்படின்னு. இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு. இனி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்றதற்கான காரணம் அதுதான். இந்த பிரபஞ்சத்திலே நாம் வருவதற்கு இறைவனிடம் அனுமதி வாங்கியிருக்க வேண்டும். இறைவன் அனுமதித்திருந்தால் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இந்த பூமியிலே வந்து அதிலும் ஒரு நாட்டிலே ஒரு உடம்பை எடுத்துக்கொண்டு அந்த உயிரானது இங்கு வந்து தோன்றுகிறது. தோன்றிய பின் அதனுடைய நல்வினை தீவினைக்கு ஏற்ப அதனுடைய கர்மாக்களை வந்துட்டு கழிக்க ஆரம்பிக்கின்றது. அந்த கர்மாவை முறையாக கழித்துவிட்ட பின்னர் எப்படி அது சாத்தியமாகும்? கழித்துவிட்ட பின்னர் அப்படின்னா, நம்ம முன் ஜென்மத்தில் ஏதேனும் தவறுகள் இழைத்திருந்தால் அதையெல்லாம் திருத்திக் கொண்டு அதன் பின்னர் ஒரு நல்ல வழியிலே, நல்ல வழி அப்படிங்கிறது இறைவனை தேடுகின்ற வழியிலே, இந்த உடலுக்குள் உயிரை இறைவன் ஏன் கொடுத்தார் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை உணர்ந்து கொள்வதன் மூலமாக, அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக நாம் வினையாற்றும் பொழுது நாம் செய்த நல்வினை தீவினை எல்லாமே கழிய வேண்டும். அதுதான் முக்கியம். நல்வினை இருந்தாலும் இன்னொரு பிறவி எடுத்தாக வேண்டும், தீவினை இருந்தாலும் அதை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுத்தாக வேண்டும்.